Hubs உருவாக்கப்பட்டுள்ளன. With the aim of providing global exposure and connections to startup companies operating in our state, the Tamil Nadu government has established the Global Startup Coordination Center in Dubai. Soon, similar centers will be soon be established in Singapore and in the United States of America. Tamil Nadu government is assisting startup companies to access international business markets for participating in business-related exhibitions. Recently, our government has sponsored 19 startup companies from Tamil Nadu to take part in the prestigious GITEX event in Dubai. Likewise, 18 startup companies will take part in the Grand Startup event, which is to be held in Finland. நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் 2030ல தமிழ்நாடு 1 ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரம் கொண்ட மாநிலமாக உருவாக வேண்டும் என்று அந்த டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணாங்க. 1 ட்ரில்லியன் பொருளாதாரத்தை எட்ட வேண்டும் என்றால் பெரிய தொழில் நிறுவனங்கள் பங்களிப்பு எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள், ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுடைய பங்களிப்பு மிக மிக அவசியமாகும். ஆகவே இத்தகைய ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் உருவாக வேண்டும், அனைத்து தரப்பினராலும் உருவாக்கப்பட வேண்டும். இதனை சாத்தியப்படுத்துவதற்கான ரோட் மேப் என்று சொல்கின்ற வகையில் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி இவ்வளவு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஒடுக்கப்பட்ட சமூகங்களிலிருந்து தொழில் முனைவோர் உருவாக வேண்டும் என்று 30 கோடி ரூபாயை ஒதுக்கி தமிழ்நாடு SC ST start up fund என்கிற திட்டத்தை 2023ஆம் ஆண்டு துவக்கி வைத்தார்கள். அந்த திட்டத்திற்கு கிடைத்த மிகப்பெரிய வரவேற்பு மற்றும் வெற்றியை அடுத்து அதற்கான நிதியை இன்றைக்கு 50 கோடி ரூபாயாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உயர்த்த உள்ளார்கள். எல்லோருக்கும் எல்லாம் எனும் நம்முடைய திராவிட மாடல் கொள்கையினுடைய அடிப்படையில் இந்த ஆண்டு மாற்றுத்திறனாளிகளுக்கும் திருநங்கையர் திருநம்பியர்களுக்கும் ஸ்டார்ட் அப் நிறுவனங்களை தொடங்க நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நிதி உதவி அளிக்க உள்ளார்கள். எனவே இளைஞர்கள், பெண்கள் புது புது பிசினஸ் ஐடியாஸ் பற்றி சிந்திக்க வேண்டும். நீங்க ஐடியாக்களை மட்டும் உருவாக்குங்க. அந்த ஐடியாஸை நடைமுறைப்படுத்த அனைத்து வித உதவிகளையும் நம்முடைய தமிழ்நாடு புத்தொழில் மற்றும் புத்தாக்க இயக்கம் உங்களுக்கு செய்யும். அது மட்டுமல்ல, நீங்கள் என்ன தொழில் தொடங்க விரும்புகிறீர்களோ அதற்கான பயிற்சியையும் நம்முடைய கழக அரசே கொடுக்கின்றது. மானியம், வங்கிக் கடன் என உங்களுக்கு பொருளாதார ரீதியாக உதவுகின்ற நம்முடைய அரசு எப்பொழுதுமே தயாராக இருக்கின்றது. Our Dravidian model government is implementing numerous initiatives to create and support startups in Tamil Nadu. With this, I express my wish that all of you make use of these opportunities and grow into successful entrepreneurs. I extend my best wishes to all of you and with gratitude for the opportunity. இந்த சிறப்புக்குரிய விழா வெற்றி பெற என்னுடைய அன்புகளையும் வாழ்த்துக்களையும் இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்களுக்கு விழா பேருரையாற்றியமைக்கு மனமார்ந்த நன்றியினை.
Under the leadership of our Dravidian model government, the entrepreneurial landscape in Tamil Nadu has witnessed remarkable growth. Before our government took office, there were only 2,300 startups registered in the state. Today, thanks to our Chief Minister, our policies and support, this number has increased to 9,600 from 2,300. What is more inspiring is that 50% of these startups are led by women, highlighting the empowering environment we have created for women entrepreneurs. அதன் பிறகு மேலும் ஆறு இடங்கள்ல ஒசூர், சேலம், தஞ்சாவூர், கடலூர், கோவை, திருச்சியிலும் கூடுதலாக start up Tamil Nadu regional hubs உருவாக்கப்பட்டுள்ளன. With the aim of providing global exposure and connections to startup companies operating in our state, the Tamil Nadu government has established the Global Startup Coordination Center in Dubai. Soon, similar centers will be soon be established in Singapore and in the United States of America. Tamil Nadu government is assisting startup companies to access international business markets for participating in business-related exhibitions. Recently, our government has sponsored 19 startup companies from Tamil Nadu to take part in the prestigious GITEX event in Dubai. Likewise, 18 startup companies will take part in the Grand Startup event, which is to be held in Finland. நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் 2030ல தமிழ்நாடு 1 ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரம் கொண்ட மாநிலமாக உருவாக வேண்டும் என்று அந்த டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணாங்க. 1 ட்ரில்லியன் பொருளாதாரத்தை எட்ட வேண்டும் என்றால் பெரிய தொழில் நிறுவனங்கள் பங்களிப்பு எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள், ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுடைய பங்களிப்பு மிக மிக அவசியமாகும். ஆகவே இத்தகைய ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் உருவாக வேண்டும், அனைத்து தரப்பினராலும் உருவாக்கப்பட வேண்டும். இதனை சாத்தியப்படுத்துவதற்கான ரோட் மேப் என்று சொல்கின்ற வகையில் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி இவ்வளவு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஒடுக்கப்பட்ட சமூகங்களிலிருந்து தொழில் முனைவோர் உருவாக வேண்டும் என்று 30 கோடி ரூபாயை ஒதுக்கி தமிழ்நாடு SC ST start up fund என்கிற திட்டத்தை 2023ஆம் ஆண்டு துவக்கி வைத்தார்கள். அந்த திட்டத்திற்கு கிடைத்த மிகப்பெரிய வரவேற்பு மற்றும் வெற்றியை அடுத்து அதற்கான நிதியை இன்றைக்கு 50 கோடி ரூபாயாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உயர்த்த உள்ளார்கள். எல்லோருக்கும் எல்லாம் எனும் நம்முடைய திராவிட மாடல் கொள்கையினுடைய அடிப்படையில் இந்த ஆண்டு மாற்றுத்திறனாளிகளுக்கும் திருநங்கையர் திருநங்கையர்களுக்கும் ஸ்டார்ட் அப் நிறுவனங்களை தொடங்க நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நிதி உதவி அளிக்க உள்ளார்கள்.
எனவே இளைஞர்கள், பெண்கள் புது புது பிசினஸ் ஐடியாஸ் பற்றி சிந்திக்க வேண்டும். நீங்க ஐடியாக்களை மட்டும் உருவாக்குங்க. அந்த ஐடியாஸை நடைமுறைப்படுத்த அனைத்து வித உதவிகளையும் நம்முடைய தமிழ்நாடு புத்தொழில் மற்றும் புத்தாக்க இயக்கம் உங்களுக்கு செய்யும். அது மட்டுமல்ல, நீங்கள் என்ன தொழில் தொடங்க விரும்புகிறீர்களோ அதற்கான பயிற்சியையும் நம்முடைய கழக அரசே கொடுக்கின்றது. மானியம், வங்கிக் கடன் என உங்களுக்கு பொருளாதார ரீதியாக உதவுகின்ற நம்முடைய அரசு எப்பொழுதுமே தயாராக இருக்கின்றது. Our Dravidian model government is implementing numerous initiatives to create and support startups in Tamil Nadu. With this, I express my wish that all of you make use of these opportunities and grow into successful entrepreneurs. I extend my best wishes to all of you and with gratitude for the opportunity. இந்த சிறப்புக்குரிய விழா வெற்றி பெற என்னுடைய அன்புகளையும் வாழ்த்துக்களையும் இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்களுக்கு விழா பேருரையாற்றியமைக்கு மனமார்ந்த நன்றியினை.
Under the leadership of our Dravidian model government, the entrepreneurial landscape in Tamil Nadu has witnessed remarkable growth. Before our government took office, there were only 2,300 startups registered in the state. Today, thanks to our Chief Minister, our policies and support, this number has increased to 9,600 from 2,300. What is more inspiring is that 50% of these startups are led by women, highlighting the empowering environment we have created for women entrepreneurs. அதன் பிறகு மேலும் ஆறு இடங்கள்ல ஒசூர், சேலம், தஞ்சாவூர், கடலூர், கோவை, திருச்சியிலும் கூடுதலாக start up Tamil Nadu regional hubs உருவாக்கப்பட்டுள்ளன. With the aim of providing global exposure and connections to startup companies operating in our state, the Tamil Nadu government has established the Global Startup Coordination Center in Dubai. Soon, similar centers will be soon be established in Singapore and in the United States of America. Tamil Nadu government is assisting startup companies to access international business markets for participating in business-related exhibitions. Recently, our government has sponsored 19 startup companies from Tamil Nadu to take part in the prestigious GITEX event in Dubai. Likewise, 18 startup companies will take part in the Grand Startup event, which is to be held in Finland. நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் 2030ல தமிழ்நாடு 1 ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரம் கொண்ட மாநிலமாக உருவாக வேண்டும் என்று அந்த டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணாங்க. 1 ட்ரில்லியன் பொருளாதாரத்தை எட்ட வேண்டும் என்றால் பெரிய தொழில் நிறுவனங்கள் பங்களிப்பு எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள், ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுடைய பங்களிப்பு மிக மிக அவசியமாகும். ஆகவே இத்தகைய ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் உருவாக வேண்டும், அனைத்து தரப்பினராலும் உருவாக்கப்பட வேண்டும். இதனை சாத்தியப்படுத்துவதற்கான ரோட் மேப் என்று சொல்கின்ற வகையில் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி இவ்வளவு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஒடுக்கப்பட்ட சமூகங்களிலிருந்து தொழில் முனைவோர் உருவாக வேண்டும் என்று 30 கோடி ரூபாயை ஒதுக்கி தமிழ்நாடு SC ST start up fund என்கிற திட்டத்தை 2023ஆம் ஆண்டு துவக்கி வைத்தார்கள். அந்த திட்டத்திற்கு கிடைத்த மிகப்பெரிய வரவேற்பு மற்றும் வெற்றியை அடுத்து அதற்கான நிதியை இன்றைக்கு 50 கோடி ரூபாயாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உயர்த்த உள்ளார்கள். எல்லோருக்கும் எல்லாம் எனும் நம்முடைய திராவிட மாடல் கொள்கையினுடைய அடிப்படையில் இந்த ஆண்டு மாற்றுத்திறனாளிகளுக்கும் திருநங்கையர் திருநம்பியர்களுக்கும் ஸ்டார்ட் அப் நிறுவனங்களை தொடங்க நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நிதி உதவி அளிக்க உள்ளார்கள். எனவே இளைஞர்கள், பெண்கள் புது புது பிசினஸ் ஐடியாஸ் பற்றி சிந்திக்க வேண்டும். நீங்க ஐடியாக்களை மட்டும் உருவாக்குங்க. அந்த ஐடியாஸை நடைமுறைப்படுத்த அனைத்து வித உதவிகளையும் நம்முடைய தமிழ்நாடு புத்தொழில் மற்றும் புத்தாக்க இயக்கம் உங்களுக்கு செய்யும். அது மட்டுமல்ல, நீங்கள் என்ன தொழில் தொடங்க விரும்புகிறீர்களோ அதற்கான பயிற்சியையும் நம்முடைய கழக அரசே கொடுக்கின்றது. மானியம், வங்கிக் கடன் என உங்களுக்கு பொருளாதார ரீதியாக உதவுகின்ற நம்முடைய அரசு எப்பொழுதுமே தயாராக இருக்கின்றது. Our Dravidian model government is implementing numerous initiatives to create and support startups in Tamil Nadu. With this, I express my wish that all of you make use of these opportunities and grow into successful entrepreneurs. I extend my best wishes to all of you and with gratitude for the opportunity. இந்த சிறப்புக்குரிய விழா வெற்றி பெற என்னுடைய அன்புகளையும் வாழ்த்துக்களையும் இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்களுக்கு விழா பேருரையாற்றியமைக்கு மனமார்ந்த நன்றியினை.
Under the leadership of our Dravidian model government, the entrepreneurial landscape in Tamil Nadu has witnessed remarkable growth. Before our government took office, there were only 2,300 startups registered in the state. Today, thanks to our Chief Minister, our policies and support, this number has increased to 9,600 from 2,300. What is more inspiring is that 50% of these startups are led by women, highlighting the empowering environment we have created for women entrepreneurs. அதன் பிறகு மேலும் ஆறு இடங்கள்ல ஒசூர், சேலம், தஞ்சாவூர், கடலூர், கோவை, திருச்சியிலும் கூடுதலாக start up Tamil Nadu regional hubs உருவாக்கப்பட்டுள்ளன.
With the aim of providing global exposure and connections to startup companies operating in our state, the Tamil Nadu government has established the Global Startup Coordination Center in Dubai. Soon, similar centers will be soon be established in Singapore and in the United States of America. Tamil Nadu government is assisting startup companies to access international business markets for participating in business-related exhibitions. Recently, our government has sponsored 19 startup companies from Tamil Nadu to take part in the prestigious GITEX event in Dubai. Likewise, 18 startup companies will take part in the Grand Startup event, which is to be held in Finland. நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் 2030ல தமிழ்நாடு 1 ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரம் கொண்ட மாநிலமாக உருவாக வேண்டும் என்று அந்த டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணாங்க. 1 ட்ரில்லியன் பொருளாதாரத்தை எட்ட வேண்டும் என்றால் பெரிய தொழில் நிறுவனங்கள் பங்களிப்பு எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள், ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுடைய பங்களிப்பு மிக மிக அவசியமாகும். ஆகவே இத்தகைய ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் உருவாக வேண்டும், அனைத்து தரப்பினராலும் உருவாக்கப்பட வேண்டும். இதனை சாத்தியப்படுத்துவதற்கான ரோட் மேப் என்று சொல்கின்ற வகையில் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி இவ்வளவு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஒடுக்கப்பட்ட சமூகங்களிலிருந்து தொழில் முனைவோர் உருவாக வேண்டும் என்று 30 கோடி ரூபாயை ஒதுக்கி தமிழ்நாடு SC ST start up fund என்கிற திட்டத்தை 2023ஆம் ஆண்டு துவக்கி வைத்தார்கள். அந்த திட்டத்திற்கு கிடைத்த மிகப்பெரிய வரவேற்பு மற்றும் வெற்றியை அடுத்து அதற்கான நிதியை இன்றைக்கு 50 கோடி ரூபாயாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உயர்த்த உள்ளார்கள். எல்லோருக்கும் எல்லாம் எனும் நம்முடைய திராவிட மாடல் கொள்கையினுடைய அடிப்படையில் இந்த ஆண்டு மாற்றுத்திறனாளிகளுக்கும் திருநங்கையர் திருநம்பியர்களுக்கும் ஸ்டார்ட் அப் நிறுவனங்களை தொடங்க நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நிதி உதவி அளிக்க உள்ளார்கள். எனவே இளைஞர்கள், பெண்கள் புது புது பிசினஸ் ஐடியாஸ் பற்றி சிந்திக்க வேண்டும். நீங்க ஐடியாக்களை மட்டும் உருவாக்குங்க. அந்த ஐடியாஸை நடைமுறைப்படுத்த அனைத்து வித உதவிகளையும் நம்முடைய தமிழ்நாடு புத்தொழில் மற்றும் புத்தாக்க இயக்கம் உங்களுக்கு செய்யும். அது மட்டுமல்ல, நீங்கள் என்ன தொழில் தொடங்க விரும்புகிறீர்களோ அதற்கான பயிற்சியையும் நம்முடைய கழக அரசே கொடுக்கின்றது. மானியம், வங்கிக் கடன் என உங்களுக்கு பொருளாதார ரீதியாக உதவுகின்ற நம்முடைய அரசு எப்பொழுதுமே தயாராக இருக்கின்றது. Our Dravidian model government is implementing numerous initiatives to create and support startups in Tamil Nadu. With this, I express my wish that all of you make use of these opportunities and grow into successful entrepreneurs. I extend my best wishes to all of you and with gratitude for the opportunity. இந்த சிறப்புக்குரிய விழா வெற்றி பெற என்னுடைய அன்புகளையும் வாழ்த்துக்களையும் இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.